மோனிகா, இங்க பாருமா, இது நம்ம தம்பிமா.
ஐயோ ஆமாண்ணே, தம்பி பாருண்ணே மயக்க போட்டு விழுந்துட்டான்.
மோனிகா, இன்னைக்கு நான் ஸ்கூலுக்கு போக மாட்டேன். நான் ஹோம்ஒர்க்கே எழுதல.
நானும் எழுதலண்ணே.
மோனிகா, இன்னைக்கு நம்ம ஸ்கூலுக்கு போனோம், நம்ம ரெண்டு பேரும் பயங்கரமா அடிப்பாங்க.
அண்ணே, நல்லா மழை வந்துச்சுன்னா நம்ம ஸ்கூலுக்கே போவேணாண்ணே. அந்த மழை தானே நம்மள வந்து காப்பாத்தணும்.
என்னது மழையா? வெளிய வெயில் மண்டை பொளக்குற மாதிரி இருக்கு, எப்படி மழை வரும்?
ஹேய், நீங்க ரெண்டு பேரும் இன்னும் ஸ்கூலுக்கு கிளம்பலையா?
அம்மா, இன்னைக்கு நாங்க ஸ்கூலுக்கு போகல.
என்ன? வாங்க கிளம்புங்க, ஸ்கூலுக்கு டைம் ஆகுது. வாங்க வாங்க.
ஆமாம்மா, வேணாமா வேணாமா, நான் ஸ்கூலுக்கு வரலமா, என்ன விட்டுருமா.
வா, ஒழுங்கா வா.
அம்மா, நான் ஹோம்ஒர்க் எழுதலம்மா, விட்டுருமா.
ஹோம்ஒர்க் செய்யலைன்னா என்ன, போ ஸ்கூலுக்கு வா.
நான் வரமாட்டேன்.
போ.
அம்மா அம்மா, ஸ்கூல்ல ஹோம்வொர்க் எழுதலன்னா டீச்சர்ஸ் பயங்கரமா போட்டு அடிப்பாங்கம்மா.
நல்லா அடிக்கட்டும், அப்பதான் அடுத்த வாட்டி ஒழுங்கா புத்தி வரும் உங்களுக்கு. வாங்க.
ஐயோ கடவுளே, நல்ல மழையை கொடு.
என்னது இந்த வெயில்ல உங்களுக்கு மழை வருதா? மழை எல்லாம் வராது, ஒழுங்கா ஸ்கூலுக்கு தான் போறீங்க, போங்க.
அம்மா மழை வந்துடுச்சு, அண்ணே மழை வந்துடுச்சு.
ஏ மழை பெய்யுது, மழை பெய்யுது.
எப்படி திடீர்னு இவ்வளவு பெரிய மழை வருது? அதுவும் பெருசா வரும் போல இருக்க.
அம்மா மழை பெய்யுது, அப்ப இன்னைக்கு ஸ்கூலுக்கு போக தேவையில்லையே. மோனிகா, இன்னைக்கு ஸ்கூலுக்கு போகாம தப்பிச்சிட்டோம். ஆடு டான்ஸ்.
ஐயோ, இது என்ன தண்ணி பாட்டுக்கு வந்துகிட்டே இருக்குது, மழை நின்ன பாடு இல்லையே. ஏ மோனிகா பிரபு, சீக்கிரம் வாங்க, எனக்கு என்னமோ வெள்ளை பெருக்கு வராம தெரியுது, வீட்டுக்கு போலாம். ஏ இங்க பாருங்க, முட்டி அளவுக்கு தண்ணி வந்துடுச்சு, இங்க நிக்க கூடாது, சீக்கிரம் போலாம் வாங்க.
அம்மா நீங்க போறதா இருந்தா போங்கம்மா, நாங்க கொஞ்ச நேரம் தண்ணியில விளையாடிட்டு வரோம்.
சரி எப்படியோ போங்க, நான் வீட்டுக்கு போறேன்.
மோனிகா, தண்ணி நம்ம இடுப்பளவு வந்துடுச்சு. அப்ப உண்மையிலேயே வெள்ளம் வந்துடுச்சா?
ஐயோ இப்ப என்னென்ன பண்றது?
என்ன பண்றது, வா சீக்கிரம் வீட்டுக்கு போலாம்.
அண்ணே ஆடாம அப்படியே நில்லு.
ஏன், எதுக்கு?
அண்ணே உன் மேல ஒரு பாம்பு இருக்குண்ணே.
என்னது? பாம்பா? மோனிகா, இது என் மேல ஏறிடுச்சேம்மா. மோனிகா, எப்படியாவது என்ன காப்பாத்துமா.
சரி சரி இரு. அங்க பாரு, அங்க ஒரு கட்டை இருக்கு. அந்த கட்டை எடுத்து நான் அந்த பாம்பை தேர்த்திடுறேன்.
சரி சரி, சீக்கிரம் ஏதாவது பண்ணு.
இப்ப பாரு அந்த பாம்பை எப்படி அடிச்சு துரத்துறேன்ட்டு.
மோனிகா, பாம்பை மட்டும் அடி, என்ன அடிச்சிடாத.
சரி சரி நீ அதிகம் பேசாத, அப்புறம் பாம்பு கடிச்சிட போது. வெயிட் பண்ணு, நான் உடனே அந்த பாம்பை அடிச்சு துரத்திடுறேன்.
சரி சரி, அதிகமா நான் பேசல.
இந்த வாங்கிக்கோ.
மண்டையில அடிச்சாலே. உன்னை பாம்பு அடிக்க சொன்னா என் தலையில போட்டு அடிக்கிற, உன்னை என்ன பண்ற பாரு.
ஐயோ நான் பாம்பு தான் அடிக்க வந்தேன், தெரியாம மிஸ் ஆகி உன் தலையில பட்டுருச்சு. என்ன விட்டுரு.
விடுறதா? எனக்கு எவ்வளவு வலிக்குதோ அந்த அளவுக்கு உனக்கும் வலிக்க போகுது பாரு இப்போ.
என்ன விட்டுரு. வேணாம். அண்ணா நில்லு நில்லு, அங்க பாரு. அங்க பாருண்ணே, ஒரு கூடையில ஏதோ ஒரு குழந்தை மிதந்துகிட்டு வருதுண்ணே.
ஆமா மோனிகா, வா கிட்ட போய் பார்க்கலாம். மோனிகா, இங்க பாருமா, இது நம்ம தம்பிமா.
ஐயோ ஆமாண்ணே, தம்பி பாருண்ணே, மயக்க போட்டு விழுந்துட்டான்.
தம்பிக்கு என்னாச்சு தெரியலையம்மா. வா வா, சீக்கிரம் ஓடலாம்.